அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்முடைய மகாசக்தி சித்தர்பீடம் வீடியோ பதிவில் என்ன பார்க்க இருக்கீங்க அப்படின்னா, நினைத்தது நிறைவேற ஸ்ரீ மகா கணபதியுடைய மந்திரம். இது மகா கணபதியுடைய மந்திரம் நிறையா இருக்குது. அதில் ஒரு வகையான மந்திரம் தான் இது. இந்த மந்திரத்தை நீங்கள் பத்தாயிரத்தி எட்டு முறை ஜெபித்து சித்தி செய்ய வேண்டும். அதாவது இந்த மந்திரத்தை பத்தாயிரத்தி எட்டு தடவை சொன்னால் மட்டும்தான் இந்த மந்திரம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். பத்தாயிரத்தி எட்டு தடவை நீங்கள் சொல்லி முடித்ததுக்கு அப்புறமா நீங்கள் எந்த ஒரு காரியத்தை நினச்சி இந்த மந்திரத்தை ஜெபிச்சாலும் அந்த காரியம் உங்களுக்கு மூணு நாளில் நடக்க ஆரம்பிக்கும். மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அறிவோம் சக்தி கணபதி வாவா, சமய கணபதி வாவா, சர்வலோக தேவர்களும் சகல மனுஷர்களும் சகல ஜீவ ஜந்துக்களும் உன்முகம் என்முகமாகி யாவரும் என்வசமாகி அம்பிகையும் ஐங்கரனும் முன்னடக்க சுவாக. இந்த மந்திரத்தை நீங்கள் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி அன்னைக்கு ஆரம்பிக்கலாம். அல்லது ஒரு பௌர்ணமி நிறைஞ்ச ஒரு பௌர்ணமியில் ஆரம்பித்து பத்தாயிரத்தி எட்டு தடவை நீங்கள் சொல்லி முடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மந்திரத்தை ஜபிக்கிறதுக்கு வந்து நீங்கள் நார்மலாக வந்து ஒரு அவல் பொறி கடலை, தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு இது மட்டும் வச்சாலே போதுமானது. ஒரு விநாயகர் படத்துடைய முன்பாக ஒரு வாழை இலை விரித்து நீங்கள் வைக்கலாம். இல்லை அப்படின்னா வீட்டில் வந்து பூஜை ரூம் தனிப்பட்ட முறையில் எதுவும் இல்லை அப்படின்னா ஒரு சின்ன மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி அதற்கு முன்னாடி இந்த வாழை இலையில் சின்னதாக இருந்தால் போதும். சின்ன ஒரு வாழை இலையில் தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, அவல் பொறி கடலை, ஊதுபத்தி, கற்பூரம், தூபதீபம் இது நம்ம நார்மலாக பூஜைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கணும். விநாயகருக்கு வந்து அருகம்புல் சாத்திட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்கிற மாதிரி இருக்கும். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னா, கீழே வந்து ஒரு தர்பப்பாய் அல்லது ஒரு சிகப்பு நிற துணி இதை வந்து நீங்கள் ஆசனமாக பயன்படுத்தணும். இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ஆயிரத்தி எட்டு முறை சொல்லி நீங்கள் ஒரு பத்து நாளில் ஜபிச்சா போதுமானது. இல்லைனாலும் ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை தான் சொல்ல முடியும் அப்படின்னாலும் பரவாயில்ல. ஆனால் கண்டிப்பாக பத்தாயிரத்தி எட்டு தடவை இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி சித்தி பண்ணணும். சித்தி பண்ணின பிறகு ஒரு காரியம், உங்களுக்கு என்ன காரியம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு வேலை விஷயமாகட்டும், ஒரு இன்டர்வியூ போகிறீங்க இன்டர்வியூ போகிறீங்க எத்தனையோ இன்டர்வியூ பண்ணி பாத போய் பார்த்துட்டீங்க, ஆனாலும் உங்களுக்கு வேலை கிடைக்கல, ஏதாச்சும் ஒரு காரணத்தினால தள்ளி போகுது, இல்லை பெண் பார்க்க போகிறீங்க, கல்யாண விஷயமா போகிறீங்க, எந்த காரியமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ரியல் எஸ்டேட் விஷயமா போகிறீங்க, வீடு வாகனம் சம்மந்தமாக எதுவும் போகிறீங்க, இல்லை பேங்க் லோன் போகிறீங்க, இந்த மாதிரி என்ன காரியத்துக்கு போகிற மாதிரி இருந்தாலும் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு போங்க.
சொல்லிட்டு போகணும். அதாவது மூணு நாளைக்கு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லணும். மூணு நாள் சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலை கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் முறைப்படி இந்த மந்திரத்தை பத்தாயிரத்தி எட்டு தடவை நீங்கள் சொல்லி சித்தி பண்ணணும். அப்போ தான் இந்த மந்திரம் வேலை செய்யும். மறுபடியும் ஒரு தடவை மந்திரத்தை பார்ப்போம். அறிவோம் சக்தி கணபதி வாவா, சமய கணபதி வாவா, சர்வலோக தேவர்களும் சகல மனுஷர்களும் சகல ஜீவ ஜந்துக்களும் உன்முகம் என்முகமாகி யாவரும் என்வசமாகி அம்பிகையும் ஐங்கரனும் முன்னடக்க சுவாக. நன்றி, வணக்கம்.